வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு நிறைய பேர் பயிற்சிக்கு வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் பயிற்சி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியா கேள்வி கேட்க போறோம். ஒவ்வொருத்தரும் என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். இப்ப இப்படிங்க, இந்த கையில ஒரு கார்டு வச்சிருக்கிறீங்க, அது நல்லா தடவி பாருங்க. அதுல ஒரு கலர் இருக்குது, ஒரு இங்கிலீஷ் எழுத்து இருக்கு.
Blue colour.
Blue colour, correct. எழுத்து
F.
Very good. Blue colour F. இந்தாங்க, ஒரு கையில் ஒரு கார்டு கொடுத்துருக்கேன். அதில் ஒரு கலர் இருக்குது, ஒரு நம்பர் இருக்கு.
கார்டு வந்து மஞ்சள் கலர்.
மஞ்சள் கலர் தான். நம்பர் சொல்லுங்க.
1ங்கய்யா.
ரைட், நம்பர் 1 மஞ்சள் கலர். சரி, கரெக்ட். இன்னொரு கார்டு கொடுத்துருக்கேன். அதில் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அதில் என்ன இருக்குன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஐயா கார்டு கலர் வந்து ரெட்டு.
Red colour.
அதில் இருக்கிற லெட்டர் வந்து B.
B, very good. B red colour, கரெக்டாக சொல்லிட்டீங்க. மூணுமே கரெக்டாக சொல்லியிருக்கிறீங்க. இன்னொரு கார்டு கொடுத்துருக்கேன், அதை தடவி பாருங்க. நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்.
ஃப்ளவர்.
இல்லையா?
ஃப்ளவர், ஒரு ஃப்ளவர்.
இது ஃப்ளவர் தான். இன்னொரு கார்டு கொடுத்துருக்கேன், அதில் என்ன இருக்குன்னு பாருங்க.
யானை.
எத்தனை யானை இருக்கு?
3 யானை இருக்குங்க.
Very good, very good. Elephant, 3 elephant, right. ஐயா, இங்கே யாருக்கிட்டேயும் ஒரு ஃபோன் இருக்கு.
ம்.
அந்த ஃபோன் நம்பர் கிளீனாக ஞாபகம் வச்சுங்க.
ம்.
99946 72719 அங்கிற ஃபோன் நம்பர் இங்கே யாரோ கையில் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அது யாரு? அவரை போய் கண்டுபிடிக்கணும். அந்த ஃபோன் யார் வச்சிருக்கிறாங்க? அந்த ஃபோன்லேருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஃபோன்லேருந்து ஒரு வாடை வரும். 99946 72719 அங்கிற ஃபோன் நம்பர் யார்கிட்டயோ இருக்குது. அந்த ஃபோனை போய் கண்டுபிடிக்கணும். 99946 72719 அங்கிற ஃபோன் நம்பர் யாரோ வச்சிருக்காரு. அவர் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா அந்த ஃபோன்ல இருந்து ஒரு வெளிச்சம் வரும். அவர் தானா?
ம்.
ரைட். அவர் தாங்கிறத எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ஒரு ஸ்மெல் இருக்கு.
Very good. சரி, நீங்க தொடுறவர் இப்போ எப்படி இருக்கார்?
ம்.
அவர் எப்படி உட்கார்ந்துருக்காரா, நிக்கிறாரா? Very good. அவர் என்ன கலர் சட்டை போட்டிருக்கார்?
Blue colour.
பேண்ட் என்ன கலர், அவர் சட்டை என்ன கலர்?
பேண்ட்டு தான் blue colour மாதிரி, maroon colour, Red colour மாதிரி.
Pant blue colour, சட்டை maroon colour. ரைட். இப்போ இந்த இடத்துல உங்களை விட்டுருங்க, உங்களை தவிர நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம்?
ம். 3 பேர் இருக்குங்க.
3 பேர் எங்கிட்ட எங்கிட்ட இருக்கோம்? கையை காட்டுங்க.
1 2
3 பேர். ஒருத்தர் நீங்க தொட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னொருத்தர்
சார் எதிர்த்தாப்புல,
நான், இன்னொருத்தர்.
அதுக்கு அடுத்தாப்புல.
ரைட். இங்க பாருங்க, ஒரு கார்டு கொடுத்தேன். முதல்ல ப்ளூ கலர் எஃப் கரெக்டாக சொன்னீங்க.
ம்.
1 எல்லோ கலர் சொன்னீங்க. அடுத்து ரெட்டு பி சொன்னீங்க. அதுக்கு அடுத்தது யானை சொன்னீங்க, 3 யானை கரெக்டாக இருக்கு. அதுக்கு அடுத்தது அந்த 99946 72719 ஃபோன் யார் வச்சுருக்காங்கன்னு கேட்டேன். இங்கே போய் அங்கிட்டு போய் அங்கே உட்காந்துங்க, அவரை காட்டிட்டீங்க. அவர் சட்டை கரெக்டாக சொன்னீங்க, பேண்ட் கரெக்டாக சொன்னீங்க. அந்த ஃபோன் அங்கே தான் ஒருத்தர் வச்சிருக்காருன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ஒரு ஸ்மெல் இருந்தது.
ஓகே. அப்புறம் எத்தனை பேர் இருக்காருன்னு கேட்டேன். 3 பேர் சொன்னீங்க. அவர் ஒன்று, நான் ஒன்று, இவர் இந்த பக்கத்து இருந்தார். 3 பேர் டைரக்ஷன் கரெக்டாக காட்டினீங்க. இது இன்னைக்கு எல்லாமே கரெக்டாக சொன்னீங்க. காரணம் நல்லா தூங்கிருக்கு.
ம்.
ஒரு கையில் ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அதில் ஒரு கலர், ஒரு நம்பர்.
பச்சை கலர் நம்பர் 6.
Very good. பச்சை கலர் நம்பர் 6. இதுல ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அது என்ன சொல்ல மாட்டேன்.
சிகப்பு கலர் பூ.
சிவப்பு கலர், ரைட். இப்போ இந்த இடத்துல விஜயராஜ் பேர் வந்து விஜயராஜ். எந்திரிச்சு ட்ரை பண்ணுங்க. விஜயராஜ், விஜயராஜ்னு ஒருத்தர் இங்க இருக்கார். அவர் உடம்புல இருந்து பளிச்சு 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 பளிச்சுன்னு மின்னும்.
ஒளி நேரா வருது.
எந்திரிச்சு அவரை போய் தொடுங்க. அந்த விஜயராஜ்ங்கிறவரை போய் தொடுங்க.
எதிரில் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கு.
எங்க இருந்தாலும் என்ன, நீங்க யார் உடம்புல ஒளி வருதோ அந்த உடம்பை போய் தொடணும். அப்படியே சும்மா நடந்து போங்க, ஒன்னும் ஆகாது. கையை நல்லா கசக்கிட்டே போங்க. காதை தேய்ங்க, காதை தேய்ங்க, கையை கசக்குங்க, இல்லைன்னு சுமல் பண்ணுங்க. ரைட். விஜயராஜ், அவர் தான் விஜயராஜ். அப்படியே இருங்க. அவர் உடம்பு என்ன கலர் சட்டை போட்டிருக்காரு, என்ன கலர் பேண்ட் போட்டிருக்காரு?
கருநீலம் சட்டை, வெளிர் நீளம் பேண்ட்.
வெளிர் நீளம் பேண்ட், கருநீளம் சட்டை. கை எப்படி வச்சிருக்கார்,
கையை கட்டித்தான் நிற்கிறேன்.
எப்படி கட்டியிருக்கார் காட்டுங்க.
கட்டி இருக்கு.
Very good, super. முன்னால யாராச்சும் இருக்கிறாங்களா? ஏதாவது உருவம் தெரியுதா?
ஒருவர் பேண்ட் போட்டு நிற்கிறார்.
சரி, பேண்ட் போட்டு நிக்கிறார்.
ஆமாம்.
Very good. அவரை தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும், மேலிருந்து கீழே வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. பதறாம அவசரப்படக்கூடாது.
ம்.
ஒரு இன்ச்சு பை இன்ச்சா தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கொண்டுட்டு போங்க. அவர் உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா?
பார்த்தா அந்த இடத்துல ரவுண்ட் ரவுண்டா சிவப்பு கலர்ல தெரியும், இல்ல ரவுண்ட் ரவுண்டா எல்லோ கலர்ல தெரியும், இல்லைன்னா பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னி காட்டும். அவர் உடம்புல ஏதாச்சும் ஒரு இடத்துல பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல ஏதாச்சும் அறிகுறி காட்டும், எப்படி வேணுமா காட்டும். அந்த உடம்புல
வலது பக்கம் ஏதோ பிரச்சனை இருக்கு,
வலது பக்கம் எதுல, கையா காலா தலையா?
தோள்பட்டையில இருக்கிற மாதிரி.
அப்ப தோள்பட்டையில பிரச்சனை மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுதா?
ஆம்,
அந்த இடத்துல என்ன மாதிரி அறிகுறி தெரியுது?
பச்சை கலர் சட்டையில ஏதோ வெள்ளையா தெரியுது,
ஓ, பச்சை கலர் சட்டையில வெள்ளையா தெரியுது.
வெள்ளையா தெரியுது.
அப்படியா?
அந்த பாதிக்கப்பட்ட இடம் மட்டும் வெள்ளையா.
வெள்ளையா தெரியுது. ரைட். ஐயா உங்களுக்கு எதுவும் வலி இருக்கா?
இந்த இடத்துல ஷோல்டர்
வலிக்கா? ரைட். ஐயா இப்போ நீங்க கண்ணை கழட்டிடுங்க. உங்ககிட்ட 3 கேள்வி கேட்டேன். முதல்ல ஒரு கார்டு கொடுத்தேன், பச்சை கலர் 6ஆம் நம்பர்னு சொன்னீங்க, கரெக்ட். அடுத்து ஒரு கார்டு கொடுத்தேன், சிவப்பு கலர்ல ஒரு பூ இருக்குதுன்ட்டீங்க, ரைட். அதுக்கடுத்து விஜயராஜ் விஜயராஜன் யாருன்னு சொன்னேன், அவரை போய் கண்டுபிடிச்சிட்டீங்க, ரைட். அதுக்கடுத்தது கணவன் மனைவி இங்க யார் இருக்காங்களான்னு கேட்டேன், அவங்க 2 பேரை போய் கண்டுபிடிச்சிட்டீங்க, வெரி குட். மூணாவது நாள் அற்புதமான. அடுத்து நாலாவது தடவை இவரை நேரம் இங்க வந்து நிக்க சொல்லி இவர் உடம்ப ஸ்கேன் பண்ணி உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கான்னு கேட்டேன். ஆமா, வலது கையில இந்த தோள்பட்டை கீழே ஏதோ எனக்கு தெரியுது, பச்சை சட்டையில கீழே வெள்ளை வெள்ளையா இருக்குன்னு தெரியுது அப்படின்னு சொன்னீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை ஐயா?
சில நேரம் அந்த கையை ஃபுல்லாக தூக்கும்.
இப்போ அந்த பிரச்சனைய எப்படி நம்மளா சரி பண்ணிடுவோமா? அப்படி சரி பண்ண எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு நாளாகும், இல்லைன்னா ஆஸ்பத்திரி போக சொல்றதா?
இதை நம்ம சரி பண்ணிடலாம், உடனே சரி பண்ணலாம்.
உடனே சரி பண்ணிடலாம். ரைட் ரைட், உடனே சரி பண்ணிடலாம். வாழ்த்துக்கள். இப்போ விஜயராஜ் விஜயராஜ்னு ஒருத்தர் சொன்னனே, அதை எப்படி கண்டுபிடிச்சு?
முதல்ல கொஞ்சம் தடுமாற்றம் வந்தது, பிறகு சரியா.
ரைட். ஒருத்தரை முன்னால நிக்க சொல்லி ஸ்கேன் பண்ண சொன்னனே, அதுல என்ன உணர்வு உங்களுக்கு தோணுது?
அதில் பாதிக்கப்பட்ட பகுதி அப்படின்ட்டு நீங்கள் கேட்குற போது எந்த இடம்னு பார்க்குற போது அது மட்டும் வெள்ளையாக தெரிகிற போது அந்த இடமா தான் இருக்கும்.
சரி, ஓகே, அது உண்மைதான். அவர் அதுன்னு சொல்லிட்டாரு. ஐயா இப்போ பாத்தீங்க, ஆழ்மன பயிற்சி முடிஞ்சு ஐயா வந்தாரு. வந்து இன்னைக்கு மூணாவது நாள். ரொம்ப ஒரு முற்றிலும் ஒரு வித்தியாசமா சொன்னாங்க. ஐயா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க ஐயா?
நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன்.
திருப்பூர்ல இருந்து. உங்க பேர் என்ன ஐயா?
ஆர் சம்பத்குமார்,
ஆர் சம்பத்குமார். உங்க வயது என்ன ஐயா?
வயது 66.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இங்கதான் நீங்க இதை கவனிக்க வேண்டியது. 66 வயது ஆர் சம்பத்குமார், திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. வயது 66. இன்னைக்கு மூணாவது நாள் பயிற்சி.
மூணாவது நாள் பயிற்சியில அற்புதமா அந்த விஜயராஜ் யாருன்னு சொன்னேன், அந்த விஜயராஜை போய் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்தது கணவன் மனைவி இங்க இருக்கிறாங்கன்னு சொன்னேன், அந்த கணவனையும் மனைவியையும் போய் கண்டிப்பா கண்டுபிடிச்சிட்டாரு. அடுத்து மூணாவது கேள்வி, சிதம்பரகுமாரங்கிற ஒருத்தர் முன்னால நிப்பாட்டி அவரை ஸ்கேன் பண்ணுங்க. ஸ்கேன் பண்ணி கரெக்டா வலது கையில இந்த இடத்துல அவருக்கு பிரச்சனை இருக்கு, அதை நான் உடனே சரி பண்ணிடுறேன்னாரு. இதுதான் ஆழ்மன பயிற்சியில உங்க ஆழ்மனம் மெய்தீண்டா காலம், வர்மக்கலையில மெய்தீண்டா காலம். அந்த உடம்ப தொடாமலேவும் இவருடைய எண்ணங்கள் மைண்ட் வேவ்ஸ் அவர் உடம்புல போய் அது எந்த இடத்துல அந்த பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அப்படியே வர்றது வர்மக்கலையில மெய்தீண்டா காலம். இப்போ அவர் நானா கொஞ்ச நேரத்துல சரி பண்ணிடுறேங்கிறாரு. மூணாவது நாள் 66 வயசுல மிக அற்புதமான சாதனை பண்ணிருங்க. Dynamic Brain School மூலம் உங்களுக்கு மறுபடியும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றியா. இந்த ஆழ்மன பயிற்சி விருதுநகர்ல சூலக்கரை மேட்ல சீனிவாச ஐடின்னு வச்சிருக்கோம். அங்கதான் நாங்கள் இந்த பயிற்சி சொல்லிக் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த மே மாதம் முழுவதுமாக நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். யார் யார் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க, வந்து சேர்ந்து படித்து தோல்விகளை வெற்றிகளாக்குங்க. டல்லா படிக்கிற பையங்க நல்ல சுறுசுறுப்பா படிக்கலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.